ப்ரோ, எந்த ஊர்லேருந்து நீங்கள் இப்போ வேளாங்கண்ணி வந்துருக்கீங்க ப்ரோ?
சென்னை வியாசர்பாடி சர்மா நகர்.
சென்னையா? ஆ, சென்னையில் எந்த ஏரியா?
சர்மா நகர் வியாசர்பாடி.
வியாசர்பாடி. ஓகே, எத்தனை பேர் கிளம்பி வந்திருக்கீங்க இங்கே?
பதினஞ்சு பேர்.
பதினஞ்சு பேர். ஓகே, ஸோ வேளாங்கண்ணி வந்து வருஷம் வருஷம் இங்கே வருவீங்களா என்ஜாய் பண்ணுறதுக்கு, இல்லை எப்பயாவது வருவீங்களா?
ஆ வருவோம், வருஷம் வருஷம் வருவோம்.
ஆ ஆ, இந்த வாட்டி வேளாங்கண்ணி வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவ்வளோ இப்போ என்னன்னா, போன வருஷம் அவ்வளோ டைம் கிடைக்கல, இந்த வருஷம் டைம் கிடைச்சிச்சு. பொறுமையாக வரோம் நாங்கள் எல்லாரும். ஒரு ஒரு பிளானாக போட்டுட்டு பொறுமையாக நாங்கள் போயிட்டு வரோம்.
எந்தெந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்க வேளாங்கண்ணியில் சுற்றி பார்த்தீங்க?
நம்ம சர்ச்சு பண்ணோம், சர்ச்சு அந்த சைடு போனோம்.
ஆ, எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
நல்லா மனதுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆ, எத்தனை நாள் ட்ரிப்பு ப்ரோ?
இப்போ அஞ்சு நாள் நாங்கள் நாங்கள் இப்போ இங்கே சமைச்சோம், ரூமில் சமைச்சோம்.
ஆ, அஞ்சு நாள் சாப்பாடலாம் ப்ரோ? ஆ ஆ
இப்போ டிஃபன் காலையில் கடையில் பார்த்துப்போம்.
நீங்கள் பயங்கரமாக சமைப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க.
நான் சமைக்க மாட்டேன், அம்மா தான் அம்மா தான் அம்மா தான் ஃபுல்லாக சமைப்பாங்க.
ஆ, அப்படியா? ஆ, ஓகே. என்ன?
இங்கே வந்தால் நம்ம ஜெபம் பண்ணணும், பூசை நிம்மதியாக பார்க்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே
மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும், ஃபீல் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இந்த ட்ரிப்பில் இப்போ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வேளாங்கண்ணி சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ வேளாங்கண்ணியில் இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப லாஸ்ட் இயர் வந்ததை விட இதெல்லாம் அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அப்படின்னு நம்ம தனியாக அவ்வளோவா நோட் பண்ணதில்லை. ஏன்னா நம்ம ஃபங்க்ஷன் டைம் வர மாட்டோம், திருவிழா டைம் வர மாட்டோம். அதனால அவ்வளோ நம்மளுக்கு ஃபீல் ஆனதுன்னா என்ன, நிம்மதியாக சாமி கும்பிட முடியும். தனியாக இந்த கூட்டம் இல்லாத டைம் இன்னும் பெட்டராக இருக்கும். தனியாக நம்ம ஜெபம் பண்ணுறோமா, நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு தான் நம்மளுக்கு இந்த டைம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி.
Okay bro, thank you bro. உங்கள் பேர்?
Patrick.
Patrick. Okay bro, thank you bro, thank you thank you bro, thank you.
Karaikal Iyengar, Karaikal, Poraiyar, Nagapattinam, Kilvelur, Velankanni, Thiruvarur, Thiruthuraipoondi, Mannargudi, Adirampattinam.